வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
காசா போரில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டுமே இஸ்ரேல் தாக்குதலில் பொதுமக்கள் இருநூறு பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவிப்பு. இந்தியாவில் ஜே என் ஒன் உருமாறிய கொரோனா தொற்றுக்கு கூடுதலாக தடுப்பூசி செலுத்திக் கொள்ள அவசியமில்லை. கொரோனா தடுப்புக்கான அரசின் இன்சாகாக் அமைப்பு தகவல். K M D K Erode மாவட்டம் பவானி கூடுதுறை N P L திருமண மண்டபத்தில் ஈரோடு வடக்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் மாற்றுக் கட்சியினர் K M D கேவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் முன்னிலையில் இணைந்து வாழ்த்து பெற்றனர். உடன் மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரை ராஜா, மாநில தலைமை நிலைய செயலாளர் சுரேஷ் பொன்னுவேல், ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் ஸ்ரீகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்டம் மல்லசமுத்திரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் இ கே ராஜா அவர்கள் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து காலண்டர் வழங்கினார். நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் சேன்யோகுமார் அவர்கள் புதிதாக பொள்ளாச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட கொங்கு போர்வெல்ஸ் காலண்டரை K M D K M L A அவர்களிடம் வழங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் K M D K M L A அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. K M D K Kovai வடக்கு மாநகர மாவட்டம் சின்னவேடம்பட்டி கிளை நடத்தும் பதினேழு வயதுக்குட்பட்டோர் தீரன் சின்னமலை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் சுற்று போட்டிகள் K M D K பொறியாளர் அணி செயலாளர் திரு வசந்தகுமார், தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை துணை செயலாளர் திரு தினேஷ், சின்னவேடம்பட்டி பகுதி செயலாளர் திரு கார்த்திகேயன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பினர் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து மின்சார கட்டணம் அபராத தொகை ரத்து செய்வதற்கு உறுதுணையாக இருந்ததற்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தனர். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல் இருந்தார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மல்லசமுத்திரம் மேல்முகம் ஊராட்சி மேட்டுப்பாளையத்தில் அங்கன்வாடி மையம் திறப்பு விழாவில் வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் கருமனூர் ஊராட்சி காக்கூத்தம்பாளையம், ராஜபாளையம் ஊராட்சி, கோழிக்கால் நத்தம், தோக்கவாடி ஊராட்சி, குறிச்சிப்பாளையம் அங்கன்வாடி மையம் திறப்பு விழாவில் வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். kongunadu மக்கள் தேசிய கட்சி விவசாய அணி மற்றும் வர்த்தக அணி சார்பில் உலக விவசாயிகள் தினம் கொண்டாட்டம். விவசாயிகள் தினத்தை ஒட்டி விவசாயிகளை கௌரவிக்கும் விதத்தில் விவசாயிகளுக்கு சால்வை அணிவித்து தென்னங்கன்றுகள் வழங்கும் விழா நாமக்கல் தெற்கு மாவட்டம் சேந்தமங்கலம் ஒன்றியத்தில் நடைபெற்றது.
kmdk Erode மலை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் அந்தியூரில் உள்ள ஆறாம் மகாலில் நடைபெற்றது. இதில் மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா, மாநில தலைமை நிலைய செயலாளர் சுரேஷ் பொன்னுவேல், ஈரோடு மலை மாவட்ட செயலாளர் லோகநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்திய பெண்கள் அணி வரலாற்று வெற்றி. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் முதன்முறையாக ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணி. மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்த போட்டியில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு kmdk live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.